ஜல்லிக்கட்டு மசோதா சட்டமன்றத்தில் நிறைவேறியதை அடுத்து இளைஞர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாட்டம். ஜல்லிக்கட்டு மீதான தடையை நீக்க கோரி சேலத்தில் போராட்டம் நடத்தப்பட்டு வந்தது. இந்நிலையில் தமிழக சட்டமன்ற கூட்டத்தில் ஜல்லிக்கட்டுக்கான மசோதா நிறைவேறியதை அடுத்து சேலத்தில் பல்வேறு இடங்களில் மாணவர்கள், இளைஞர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடி மகிழ்ந்தனர். சில இடங்களில் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த வெற்றி தமிழகம் முழுவதும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் போராட்ட களத்தில் காவல்துறையினரால் தாக்குதலுக்கு உள்ளானவர்களுக்கும் காணிக்கையாக்குவதாக தெரிவித்தனர்.
இன்றைக்கி தமிழகத்தில் மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் இத்தனை நாளாக கஷ்டப்பட்டு போராடினதுக்கு ஒரு உண்மையான வெற்றி கிடைச்சிருக்கு. அத்தனை மா மாணவர்களோட இளைஞரோட உழைப்புக்கும் இந்த அவசர சட்டத்தை வந்து நிரந்தர சட்டமாக மாற்றி அதுக்கு உத்தரவு கொடுத்த கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். அதே மாதிரி இத்தனை நாளாக பனியும் பார்க்காம வெயில் எல்லா இடத்துலையும் கஷ்டப்பட்டு இந்த வெற்றியை வாங்கி கொடுத்த இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த ஒரு வெற்றி இந்த ஒரு வெற்றியை வந்து ஒவ்வொரு தமிழர்களுக்கு எதிராக நடக்கிற ஒரு அநீதிக்கும் ஒவ்வொரு சமுதாய பிரச்சனைக்கும் இந்த மாதிரி தமிழர்கள், மாணவர்கள், இளைஞர்கள் எல்லாருமே ஒன்று கூடணும். ஒவ்வொரு விஷயத்தையும் இதே அளவுக்கு போராடி வெற்றியை நம்மளுடைய உரிமையை நம்ம நிலைநாட்டணும் அப்படிங்கிறது தான் வந்து எங்களுடைய ஒரு ஒரு எதிர்கால விருப்பமும் கூட. அதாவது இன்னைக்கு அதாவது கலவரத்தில் இத்தனை நாளாக இரவு பகல் பாராமல் கஷ்டப்பட்ட அத்தனை சகோதரர்களுக்கும், குறிப்பாக இன்னைக்கு கலவரத்தில் அடிபட்டு ரத் மண்டை உடஞ்சி ரத்தம் சிதறின அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் இந்த வெற்றியை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம்.